ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம நான் அஞ்சாவது மருந்து அடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த மிளகாய் செடியோட நாட்கள் பார்த்திங்கனாக்கா ஒரு கரெக்டாக ஐம்பத்தி ஏழாவது நாளுங்க. நம்ம ஏற்கனவே நாலு மருந்து அடித்தாச்சு. இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அஞ்சாவது மருந்துக்கான வீடியோ. நம்ம மிளகாயில் பார்த்திங்கன்னா இப்போ என்னென்ன பிரச்சனை இருக்குங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கொஞ்சம் பனியோட தாக்குதல் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் நோயோட தாக்குதல் ரொம்ப சிவியராக இருக்குங்க. எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா தக்காளி செடியெலாம் வந்து நிறையா அப்படியே கருகிருச்சு. ஆனால் அதையும் மீறி நம்ம ஓரளவு இந்த அளவுக்கு வளர்த்துருக்கு அப்படின்னாக்கா உண்மையிலுமே பரவாயில்ல, ஓரளவு கண்ட்ரோலில் வச்சுருக்கேங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மூணாவது மருந்துலேருந்து நாலாவது மடி இந்த மருந்து அடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பதினேழு நாள் ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. அடிக்க முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தனால. அதனால வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்திருக்குங்க. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த காயெல்லாம் கரெக்டாக அந்த நேரத்துக்கு அந்த ஒரு ஒரு மருந்து அடிக்காதனால அந்த பூவில் பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன புழு மைனூட்டாக இருக்கிறது இந்த மாதிரி வந்தனால இது எல்லாமே அப்படியே அந்த காய் கோணலாக இருக்குங்க. ரெண்டாவது இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த மாதிரி புழு இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பார்த்தீங்களா அந்த ஓட்டை போட்டுருக்கு பார்த்தீங்களா? ஆமாங்க. அந்த வர்ற பூ பார்த்திங்கன்னா ஒரு சிலது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ உதிராமல் இந்த மாதிரி இருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக உள்ளுக்குற பாருங்க, சும்மான மாதிரி போயிடுது, மொட்டாவே நின்றுங்க. இது வந்து காயாகவே வராது. வந்தாலும் இந்த மாதிரி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். இதுக்கு என்ன மருந்து போடுறதை பற்றி என்ன போடுறோம் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செடி பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது நல்லாயிருக்கும், இந்த செடி நல்லாயிருக்கு. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருகிருச்சு தலையெல்லாம், ஒரு மாதிரி பழுத்து இந்த மாதிரி கொட்டுது பார்த்தீங்களா? இதுக்கு மருந்து போடுறாங்க, அதை பற்றியும் பார்க்கலாங்க. இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அந்த படத்தில் கட்டின பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அந்த ச ஒரு சில மைட்ஸு சின்ன சின்ன ஒரு கொசு மாதிரி இந்த மாதிரி அலையுங்க அது. ரெண்டாவது இந்த பிஞ்சில் இருப்ப அந்த புழு, பச்சை புழு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புழுவு இதுக்கெல்லாம் மெயினாக இது பார்த்திங்கன்னா நம்ம மார்சல் கார்போசல்பான் இருபத்தஞ்சி சதவீதம் ஈஸி. இது வந்துங்க டேங்குக்கு முப்பது மில்லி, அதாவது பன்னெண்டு லிட்டர் தண்ணிக்கு. இதோட காம்பினேஷன் பார்த்திங்கனாக்கா இந்த அஸ்பேட்டுங்க, லேஞ்சர் கோல்டு அஸ்பேட்டு. அஸ்பேட் பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது பர்சன்ட்டு ப்ளஸ் இமிடா குளோபரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் எஸ்பி ஃபார்மேட்டில் இருக்குங்க. இந்த இமிடா குளோபரேட் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சுருட்டைக்கு ஓரளவு பர்சன்டேஜ் கம்மி தான், ஓரளவு நார்மலாக இருக்கிறதே கேட்குங்க, அதிகமாக இருக்கிறதே கேட்காது. அதோட ப்ளஸ் பார்த்திங்கன்னா அதில் அந்த ஒயிட் ப்ளை அந்த இலைக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ளதை ஓரளவு கேட்குங்க. இது பார்த்திங்கன்னா யூபிஎல் கம்பெனியில் வருதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா டேங்குக்கு முப்பது கிராம், இருபத்தஞ்சி கிராம்லேருந்து முப்பது கிராம் யூஸ் பண்ணலாங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா பன்னெண்டு லிட்டர் தான் யூஸ் பண்ணணும், சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் ரெண்டு. மூணாவது பார்த்திங்கனாக்கா மூணாவது மருந்து பார்த்திங்கன்னா நம்ம பேயர் கம்பெனியில் வரக்கூடிய நேட்டிவோ. இது பார்த்திங்கன்னா ஒரு செடியை காட்டணும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பழுப்பாக பழுத்த மாதிரி தலையெல்லாம் கொட்டி வெறும் தண்டு மட்டும் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த மாதிரி இதை வந்து இது பெஸ்ட்டு ரிசல்ட்டுங்க. நம்ம சாப்பு ஸ்ப்ரிண்ட்லாம் யூஸ் பண்ணுறோம், அதை காட்டிலுமே இது பெஸ்ட்டு. ஏன்னா இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்மளது பூ எடுத்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே அந்த மாதிரி அந்த சீக்கு விழுந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம அந்த இதெல்லாம் வரக்கூடிய அந்த பிஞ்சு காய் எல்லாமே ஒரு மாதிரி மஞ்சளாக பழுத்து எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ அட்வான்ஸாக நம்ம இந்த இதை அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த பிரச்சனை வராதுங்க. ரெண்டாவது வேரில் வந்து ஒரு சின்ன சின்ன அழுகல் விழுகக்கூடியது ஓரளவு இது வந்து இலை வழியாக ஊடுருவி போய் அந்த வேர் அழுகலையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதாவது ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளது வேர் அழுகல் விழுந்த செடி மேக்ஸிமம் ரெக்கவர் ஆகாது. அதுக்கும் இதை பயன்படுத்தலாங்க. ஆனால் காஸ்ட் வைஸ் இது பார்த்திங்கன்னா நூறு கிராமு தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி இருபது ரூபாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து நல்லா இருக்குங்க. நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். இது வந்து டேங்குக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராமுக்குள்ளே நம்ம போடலாங்க. நம்ம இப்போ இதை எடுத்துருக்க அளவு பார்த்திங்கனாக்கா நம்ம ஏழு கிலோ ஏழு கிராம் அந்த ரேஷியோவில் எடுத்து நம்ம போடுறோங்க டேங்க்கு. இப்போ நம்ம ஏழு கிராம் இதை பயன்படுத்துகிறோம். குறைஞ்சபட்சம் அஞ்சு கிராம்லேருந்தே போடலாங்க. அதோட ஃபீல்டோட நோய் தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நோய் தாக்குதல் அதிகமாக இருந்துச்சுன்னா பத்து கிராமே போடலாம். நமக்கு அந்தளவுக்கு அதிகமாக இல்லை, அதனால் நம்ம வந்து ஏழு கிராம் அளவு பயன்படுத்துகிறோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன் ஃபெர்டிலைசர் பெராசல்பேட். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே நூற்றி பதினோருவா தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் பிக்காட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து போன வருஷம் வாங்கினது. இது டேங்குக்கு பார்த்திங்கன்னா முப்பது கிராம் போடலாங்க. செடியோட வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். இது பயன்படுத்தலாங்க. இதை பாருங்கள், இதை எடுத்திருக்கேன். டேங்க் முப்பது கிராம் போடலாங்க. இது கிலோவே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி கரெக்டாக சொல்லணும்னாக்கா பிக்காட்டில் போய் பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி பதினோருவா. மேற்படி இதோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கேயே போய் செக் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. நான் போன வருஷம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் மறுபடியும் இது ட்ரை போடுறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மேக்செட் ஒட்டு பசை ஒட்டும் திரவம் டேங்குக்கு பத்து எம்எல். நம்ம கம்பல்சரி எல்லா மருந்து அடிக்கிறப்போ அதை வந்து போட்டுருவாங்க. நான் இது போடாமல் மரம் இல்லை அப்படின்னா மட்டும்தான் நான் போடாமல் இருப்பேன். நான் ஒவ்வொரு லிட்டர் ஆர்டர் போட்டு வாங்கிக்குவோம். ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. என்ன ரேட் அப்படிங்கிறது நீங்கள் பிக்கா டாப்பில் போய் செக் பண்ணிக்கோங்க. பார்த்துங்க. இதாங்க நம்ம அடிக்கக்கூடிய மிளகாய் செடிக்கு நம்ம அடிக்கக்கூடிய ஐந்தாவது மருந்து. இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரிசல்ட் வைஸ் நம்ம போடக்கூடிய வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களை, வணக்கம்.